வணக்கம் சார்.
வணக்கங்க சார்.
திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் வந்துட்டு தீபத்தூணில் கார்த்திகை தீபம் வந்து ஏற்ற அனுமதி அளிக்கப்பட்டதை தொடர்ந்து ஒரு எதிர்ப்புன்றது கிளம்பிட்டு இருக்கு. எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் வந்து ஒரு கலவர தீபமாக மாற்ற முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த சுப வெங்கடேசனை வந்து பார்த்தீங்கன்னா மதுரை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து மதுரைக்கான பணி செய்வதற்காக அந்த தொகுதியோடைய வளர்ச்சிக்காக தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னு பார்த்தா இவர் வந்து தேவையில்லாத வார்த்தைகளை வந்து ஊத்துக்கிட்டு இருக்காரு சார். கார்த்திகை தீபத்தை கலவர தீபமாக ஏற்றணும் அப்படின்னு இவர் சொல்றாருங்களே, மதவெறியர்கள்லாம் வந்து முயற்சிக்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து அந்த தீர்ப்பை கொடுத்தது யாரு? உயர்நீதிமன்றத்தோடைய மதுரை கிளை. அப்ப அந்த உயர்நீதிமன்றத்தை வந்து இவர் வந்து மத வெறியர்னு இப்ப சொல்ல வர்றாரா? இவர் வந்து பாத்தீங்கன்னா சார் இங்க தொகுதி மக்களுக்கு எதுவுமே செய்யறது இல்லைங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கலாம், நேரா வந்து மணிப்பூர் அப்படிம்பாருங்க, மணிப்பூர் கலவரம் அப்படிம்பாரு. மணிப்பூரை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறப்ப சரி மதுரைக்கு இவர் வந்துருவாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா நேரா அங்கிருந்து கிளம்பி காசா, பாலஸ்தீனம், உக்ரைனு இப்படி கிளம்பி போயிடுவாருங்க. இவர் வந்து சொந்த தொகுதியில வந்து எந்த மக்களுக்கான பணிகளை வந்து இவர் ஒருபோதும் வந்து செய்யறதே இல்லை சார். உண்மைக்கே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்தியாவுல குப்பை மாநகரமா மதுரையை வந்து முதல் இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்தினது தான் இந்த சுப வெங்கடேசனுடைய உச்சபட்ச சாதனையா இருக்குங்க. ஏற்கனவே நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பிரிட்டிஷ் கவுன்சில் வந்து இந்த திருப்பரங்குன்ற மொத்த மலையும் வந்து முருகனுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் கவுன்சில் வந்து கொடுத்துருக்குங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அந்த தீர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா அங்க சர்ச்சைக்குரிய இருக்கிற இடத்துல ஒரு தர்கா, அந்த தர்காவுல இருந்து ஒரு பதினஞ்சு மீட்டர் தொலைவுல அங்க சுத்தி இருக்கிற எந்த இடத்துல வேணாலும் தீபத்தை ஏற்றி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பு இருக்கு. அந்த தீர்ப்பை செயல்படுத்தாத அறநிலையத்துறை இவர் ஏதாவது கண்டிச்சிருப்பாரா? இல்ல அதுக்கு பாதுகாப்பு வழங்காத காவல்துறை எதுனா கண்டிச்சிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? இவர் வந்து அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை மீட்டி கொடுப்பதற்கு முன்னணியில வந்து இவர் இருந்திருக்க வேண்டாமா? ஆனா இவர் எதுல முன்னணியில இருக்காருன்னு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து திமுகவுடைய கூட்டணி பேரம் பேசுறதுக்கும் திமுக வந்து பெட்டி வாங்குறதுக்கும் தான் இவர் வந்து முன்னணியில இருக்காரு. மக்கள் பிரச்சனையில தீர்க்கிறதுல இவர் வந்து முன்னணியில இல்ல. திருப்பரங்குன்றம் மலையில கார்த்திகை தீபம் ஏத்துனா அந்த கம்யூனிஸ்டுக்காருக்கு ஏன் சார் எரியுது? இவர் வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு அப்படின்னோம்னா சார், இவர் இந்துக்கள் வந்து கலவரத்தை வந்து உண்டு பண்றாங்க, கார்த்திகை தீபத்தை கலவர தீபமா மாத்தணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்களா சார். எப்பயுமே வந்து இந்துக்கள் கலவரத்தை வந்து நோக்கி போனதில்லை. இவங்க அறநிலையத்துறையை வந்து மீறி வந்து தீபம் ஏத்தல, காவல்துறையை மீறி ஏத்தல, தமிழக அரசை மீறி வந்து இவங்க காவல் ஏத்தல. இவங்க எப்பயுமே வந்து அறவழியில சட்ட போராட்டத்தின் மூலமா தான் வந்து இப்போதும் வந்து வென்று எடுத்திருக்காங்க ஹிந்துக்கள். இதையும் வந்து இவர் செய்ய விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இவர் தடுக்கிற நோக்கத்துல வந்து இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. இவர் தான் சார் கலவரத்தை உருவாக்குற விதமா சிறுபான்மையினருடைய பாசங்கிற பேர்ல வந்து அவங்கள்ட்ட வந்து கலவரத்தை வந்து தூண்ட வந்து இவர் வந்து முயற்சி பண்றாருங்க சார்.
இல்லை சார், இப்போ தமிழக அரசு தரப்புல, அதாவது அறநிலையத்துறை தரப்புல வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரம்பரியமாக உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் வந்துட்டு விளக்கேற்றிட்டு இருக்காங்க தீபத்தூணில் தான். ஆனால் தவறான உள்நோக்கத்தோட குறிப்பிட்டிருக்காங்க மனுதாரர் அப்படிலாம் வந்துட்டு வாதாடி இருக்காங்களா சார்?
இல்ல சார், அது உச்சி பிள்ளையார் கோயிலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இறந்தவர்களுக்காக ஒரு மோட்ச தீபம் ஏற்ற வேண்டிய இடங்க சார். அது முப்பது நாள் ஆயிடுச்சுன்னா இறந்தவங்களுக்கு அந்த முப்பது நாள்ல போய் வந்து மோட்ச தீபம் ஏற்றுவாங்க. அந்த இடத்துல வந்து கார்த்திகை தீபம் ஏற்று அது ஏற்கத்தக்கது அல்லங்க. பாரம்பரிய தூண் இருக்குங்க, கார்த்திகை தீபத்துக்குன்னு ஏற்றக்கூடிய அந்த பாரம்பரிய தூண்ல தான் வந்து கார்த்திகை தீபத்தை வந்து ஏற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கார்த்திகை தீபம் வந்து இரண்டாம் உலகப் போரில் வந்து சரி நம்ம கார்த்திகை தீபம் ஏற்றினோம்னா லைட்டு வெளிச்சம் தெரியும் அப்படிங்கிறதுனால மேலே வந்து விமானங்கள் பறக்கிறப்ப அங்கே வந்து ஏதாவது ஒரு குண்டு கிண்டு போட்டு பாதிப்பு ஏற்படுத்தி ஏற்படுத்தி விடும் என்பதற்காக வந்து அந்த இடையில நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி ஏற்றலான்னு சொல்லிட்டு அனுமதி இருந்த பின்னாடியும் அதுக்கு பின்னாடி ஆண்ட இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி திராணியற்ற இந்த கட்சிகள் வந்து சிறுபான்மையினர் அவங்களுக்கு வந்து பயந்து போய் அவங்களுடைய வாக்கு வங்கிக்காக பயந்து போய் இவங்க வந்து கார்த்திகை தீபத்தை பாரம்பரிய தீபத்தூணில் வந்து ஏற்றதை வந்து தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே வந்தாங்க சார். இந்துக்கள் எத்தனை நாளைக்கு தான் பொறுப்பான், அவன் சட்டத்தையும் மீறலை. சரி இந்த அரசு செய்யும், அறநிலைத்துறை செய்யும், காவல்துறை நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும் அப்படின்னு பொறுத்து பொறுத்து பார்த்தான். முப்பது ஆண்டுகள் சார், முப்பது ஆண்டுகள் வந்து பொறுத்து பார்த்தான். அப்பையும் வந்து இந்த திராணியற்ற அரசால வந்து தீபத்தை வந்து ஏற்ற முடியல. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா அரசோடைய காவல்துறையை மீறி அவங்க செய்யல. சட்டத்தின் மூலமாக அறப்போராட்டத்தின் மூலமாக தான் வந்து இந்துக்கள் வந்து இன்னைக்கு வெற்றி பெற்று வந்திருக்காங்க. கண்டிப்பா டிசம்பர் மூணாம் தேதி கார்த்திகை தீப திருநாள்ல அந்த பாரம்பரிய தீப தூண்ல கார்த்திகை தீபம் எரியும். இந்த அரசு வந்து வந்து ஏத்தணும், கார்த்திகை தீபத்தை ஏத்தணும், அறநிலையத்துறை ஏத்தணும். அதுக்கு வந்து தமிழக காவல்துறை கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்கணும். மொத்த இந்துக்களும் வந்து அன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை நோக்கி வந்து நாங்க எல்லாம் பயணிப்போம். வடக்கே வந்து எப்படி அண்ணாமலை கார்த்திகை ஏறுதோ அதே மாதிரி தெற்கில வந்து திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் வந்து ஏத்துவாங்க. அதுக்கு வந்து இந்த தமிழக அரசு உடன்படும்னு நாங்க நினைக்கிறோம் சார்.
நன்றிங்க சார்.